அரிவாள் வெட்டில் இரண்டு துண்டுகளாக வெட்டப்பட்ட ஹோட்டல் உரிமையாளரின் இடது கையை கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உள்ள ஐசக் எலும்பு முறிவு மருத்துவமனை மருத்துவர்கள் 6 மணி நேரம் அறுவை சிகிச்சை செய்து பொருத்தினர். 3 மாதத்திற்கு பிறகு பொருத்தப்பட்ட கைகள் பழைய நிலைக்கு வந்துவிடும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். துண்டிக்கப்பட்ட உடல் உறுப்பை தண்ணீரில் சுத்தப்படுத்தி பாலித்தீன் கவரில் ஐஸ் நிரப்பி குறிப்பிட்ட நேரத்திற்குள் எடுத்து வந்தால் அறுவை சிகிச்சை மூலம் சரி செய்ய முடியும் என மருத்துவர்கள் கூறினர்.
நான் வந்து doctor Isaac Sundaresan, doctor Isaac விபத்து மற்றும் எலும்பு முறிவு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர். 3/4/2025, அதாவது போன மாதம் ஒரு நடுராத்திரி வந்து 2:30 மணிக்கு ஒரு கை ரெண்டு துண்டாக துண்டிக்கப்பட்ட இந்த நிலையில் வந்த ஒரு நபருக்கு நாங்கள் சிகிச்சை அளித்ததை பற்றி விளக்கமாக கூற இருக்கிறோம். அவர் வந்து ஒரு அவங்களுக்குள்ளே உள்ள ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து நடுராத்திரி 12:30 மணிக்கு கை துண்டாக துண்டிக்கப்பட்ட நிலையில் ரெண்டு துண்டாக போய்விட்டது. முதலாக ஒரு மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி சிகிச்சை பெற்று அவர்கள் நல்ல சிறந்த முறையில் முதலுதவி சிகிச்சை அளித்து தேவையான அறிவுரைகள் எல்லாம் கரெக்டாக வழங்கி அந்த துண்டிக்கப்பட்ட பாகத்தை கரெக்டாக எப்படி பாதுகாப்பாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அறிவுரையுடன் நோயாளி எங்கள் மருத்துவமனைக்கு வந்தார். வந்த உடனே பேஷண்ட்டுக்கு நிலைமையை கரெக்டாக பார்த்துட்டு அவருக்கு தேவையான பிளட்டு காரியங்கள், தேவையான பிளட் டெஸ்ட்டு காரியம் எல்லாத்தையும் உடனே டெஸ்ட் பண்ணி உடனே அறுவை சிகிச்சை அரங்குக்கு பேஷண்ட்டையும் அவங்க ரிலேட்டிவ்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவங்க சம்மதத்துடன் அதில் உள்ள எல்லா பாதகங்கள், சாதக பாதகங்கள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் எடுத்துகிட்டு போனோம். ஏற்கனவே இது வந்து 4 இது மாதிரிப்பட்ட கேஸு பேஷண்ட்ஸு, துண்டிக்கப்பட்ட பேஷண்ட்ஸு சரி பண்ண அனுபவம் இந்த மருத்துவமனைக்கு உள்ளது. அதை தொடர்ந்து அறுவை சிகிச்சை மேற்கொண்டோம். முதல்ல வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட துண்டிக்கப்பட்ட பகுதியில் உள்ள எலும்புகளெல்லாம் எனது தலைமையில் பொருத்தப்பட்டது. அதை தொடர்ந்து இரத்த நாள அந்த வரிசையில் தான் யூஸ்வலி போகும். முதல்ல எலும்பை பொருத்திட்டு அப்புறம் இரத்த நாள அறுவை சிகிச்சை செய்து அதுக்கப்புறம் துண்டிக்கப்பட்ட விரல்கள் உள்ள அசைவு உணர்ச்சிக்கான நரம்புகள் பொறுத்துக்க அந்த ஆர்டரில் தான் யூஸ்வலி இந்த அறுவை சிகிச்சை போகும். அந்த வரிசையில் எலும்பு முறிவுக்கான எல்லா அறுவை சிகிச்சையும் முதல்ல மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து நமது மாவட்டத்தில் உள்ள தலை சிறந்த இரத்த நாள அறுவை சிகிச்சை வாஸ்குலர் சர்ஜன் டாக்டர் ராஜேஷ் வந்து அந்த இரத்த ஓட்ட நரம்புகளை சரி செய்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.